எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. பொதுவாகவே நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, ஐயோ எனக்கு மட்டும் ஏன்டா அவ்வளோ பிரச்சனை வருது, நாம் எனக்கு மட்டும் தான் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருமே, புதுசு புதுசாக பிரச்சனை எனக்கு மட்டும் தான் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு சாதாரணமான ஹியூமன் சைக்காலஜி. எல்லா மனிதர்களுமே ஏதோ ஒரு கட்டத்தில் இப்படி நினைக்கிறது ஒரு சாதாரணமான விஷயம். ஆனால் நம்மளை விடவும் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள்ல இருக்காங்க, சொல்லவே முடியாத அளவுக்கு பிரச்சனைகள்ல இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம நம்ம ப்ராப்ளம்ஸ் விட்டு கொஞ்சம் வெளியே போகும்பொழுது நம்ம நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஆடு ஜீவிதம் அப்படின்ற ஒரு படம் வந்து சர்வதேச அளவில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சர்வதேச அளவில் மக்கள் வந்து ஒரு பேசு பொருளாக இந்த படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் அப்படி என்னதான் இருக்கு? குடும்ப கஷ்டத்துக்காக வெளிநாட்டு போ வெளிநாட்டுக்கு போகிற ஒரு மனுஷனோட வாழ்க்கையில இவ்வளவு கொடுமைகள் இருக்கணுமா, இருந்திருக்கணுமா, கடவுளே இல்லையா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எல்லாமே வந்து இந்த படம் பதில் சொல்கிற விதமாக இருந்தது. வாங்க இந்த கதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். ரெண்டாயிரத்தி எட்டில் பென்யமீன் அப்படின்ற ஒருத்தவர் வந்து ஆடு ஜீவிதம் அப்படின்ற ஒரு நாவலை வந்து எழுதுறாரு. அந்த நாவல் வந்து ரொம்ப சூப்பர் ஹிட் ஆகுது. அந்த நாவல் வந்து கேரளா அரசாங்கத்தால் சாகித்ய அகாடமி விருதையுமே வந்து அந்த நாவலுக்கு வழங்குறாங்க. அந்த நாவல் யாரை பற்றினது அப்படின்னா பென்யமின் பென்யமின் எழுதின அந்த நாவல் யாரை பற்றினது அப்படின்னா நஜீப் அப்படின்ற ஒரு மனுஷனை பற்றினது. அந்த மனுஷன் யாருன்னா கேரளாவில் ஆட்டுப்புழால இருக்கிற ஒரு மனுஷன். தன்னோட மனைவி எட்டு மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. கொஞ்சம் பண தேவைகள் இருக்குது. பண தேவைகள் எல்லோரோட வாழ்க்கையும் வந்து வேறு விதமாகவும் மோசமானதாகவும் மாற்றிடும் அப்படின்றதுக்கு நஜீப் அவங்களோட வாழ்க்கை ஒரு சிறந்த உதாரணம். பண தேவைகள் இருக்குது, இருக்கிற வீட்டில் ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா கட்டணும், கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா நைன்டிஸ் எயிட்டிஸில் எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம், நம்ம ஃபாரின் போகலாம். ஃபாரின் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வர இன்கம்மை நம்ம வீட்டுக்கு போட்டு விட்டோம்னா அதை வச்சு நம்ம ஒய்ஃப் வந்து வீடு கட்டிடுவாங்க, நம்மளும் அங்கே நல்லா இருக்கலாம், இங்கே இங்கே நம்ம ஒய்ஃபுமே வறுமை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. தன்னோட வீட்டை அடமானம் வைக்கிறாரு வெறும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு. அடமானம் வச்ச காசை எடுத்துகிட்டு போகிறேன், நான் வந்து அரேபிய நாடுகள் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நான் அங்கே நல்லா தான் இருப்பேன், ஏசி ரூமு, ஃப்ரிட்ஜு, எனக்கு அங்கே எந்த தேவைகளுக்கான குறைகளும் இருக்காது. நான் அனுப்புகிற பணத்தில் நீ வந்து நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கோ, நமக்கு குழந்தை பிறந்ததுன்னா, ஆண் குழந்தை பிறந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பேர் வையின்னு பேர் முதற்கொண்டு சொல்லிட்டு கிளம்பி அவர் போகிறாரு. போகிறாரு ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. ஒன் ஹவர் லேட்டாக லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆகும்போது நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு யாருமே வரலையேன்ற ஒரு ஏக்கத்தோட பார்க்குறாரு. எப்படி பார்த்தாலும் ஃபாரினில் இருக்கவங்களாம் செண்டெல்லாம் அடிச்சுட்டு பர்ஃப்யூம்லாம் போட்டுட்டு சும்மா செம்ம சீனாக இருப்பாங்கன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட நிற்கிறாரு. ஆனால் அங்கே அவருக்கு நடந்தது என்னவோ நேர்மாறாக நடந்தது. ஒரு அழுக்கான மனிதர் வந்து நம்ம நஜீப்பை வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. அவர் மேலே ஒரு மாதிரி ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்குது. என்னடா இது அப்படின்னு அவருக்கு லைட்டாக கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஷிவர் ஆகுது. சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட போகிறாரு. ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரியான வண்டி தான் அது. உட்கார்றாரு. உட்கார்ந்ததும் போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க. ஒரு எட்டு மணி நேரம் போயிட்டாங்க. போனால் ஒரு பெரிய அடர்ந்த காடு, ஃபுல்லாக இருட்டு, ஒன்றுமே தெரியல. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்றது கூட அவருக்கு சுத்தமாக தெரியலை. நம்ம போகிற வழி கூட அவருக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு இருட்டான இடத்துல வந்து போய் மாட்டிக்கிறாரு. ஆனால் அவருக்கு அங்கே தெரியறது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான், ஆட்டோட சவுண்ட் மட்டும் கேட்டுகிட்டே இருக்கு. அப்போது ஒரு எழுநூறு எட்டுநூறு ஆடு இருக்கிற இடத்துல வந்து நஜீப்பை கொண்டு போய் விடுறாங்க. அவருக்கு புரியலை, இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே நம்மளுக்கு என்ன நடக்க போகுது, இங்கே நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்றது அவருக்கு புரியலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாரு. தூங்கி காலையில் எழுந்திருச்சு எல்லாருமே மலம் கழிக்க போவோம் இல்லையா, பாத்ரூம் போகிறது தான் முதல் கடமைன்னு சொல்லுவாங்க. பண்ண போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்கிற தண்ணியை எடுத்து வாஷ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது சுளீர்னு ஒரு அடி விழுகுது. அந்த அடி வந்து விழுந்த வேகத்தில் அது ஒரு மார்க்காக உடம்புல வந்து ஃபிக்ஸ் ஆகுது. வலி தாங்க முடியாமல் திரும்பி பார்த்தா இங்கே இருக்கிற தண்ணி வந்து இங்கே இருக்கிற ஆடுங்களுக்கும் ஒட்டகங்களுக்கும் மட்டும்தான். இரண்டு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் உனக்கு குடிக்கிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் தண்ணி தருவோம். நீ வந்து இங்கே இருக்கிற நாட்கள் வரைக்குமே பாத்ரூம் போன, மலம் கழிக்க போன அப்படின்னா கல்லை வச்சு தான் நீ வந்து தொடச்சிக்கணும், ஒரே கல் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரே கல் அப்படின்றது எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்று வருடம் நான்கு மாதம் ஒன்பது நாட்கள் ஒரே கல்லை தான் யூஸ் பண்ணியிருக்காரு. சரி இந்த வேலை முடிஞ்சது, சாப்பிட்லாம் அப்படின்னு போனால் ஒரு காய்ந்த ரொட்டி, வரட்டி மாதிரி ஒரு ரொட்டி, அதை வந்து தண்ணியில் தான் டிப் பண்ணி சாப்பிட முடியும். ஆனால் அங்கே தண்ணி கிடையாது. ஆட்டுப்பால் கறந்து குடிக்கலாம், அந்த ஆட்டுப்பாலில் தொட்டு குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த ஆட்டுப்பால் வந்து ஒரு மாதிரி குமட்டுற மாதிரியான ஒரு ஸ்மெல் வந்து அவருக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ரெண்டு நாள் சாப்பிடாம இருப்பார் மனுஷன், மூணு நாள் அதுக்கு மேலே சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? வேறு வழி இல்லாமல் அந்த மூன்று வரு வருடங்களுமே அந்த குமட்டலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த ரொட்டியை சாப்பிட்றாரு. அதுவும் காலைக்கும் மதிக்கும் மதியத்துக்கும் மட்டும்தான். அந்த மூன்று வருடங்களுமே அரிசி சாப்பாடு, பருப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவருக்கு கொஞ்சம் கூட கண்ணிலேயே காட்டலை. இதுக்கிடையில அவரோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட வேலை எழுநூறு ஆடுகளை மேய்க்கணும், அதை சரியாக தரம் பிரிக்கணும், அந்த ஆடுங்களை வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும், அந்த ஆடுங்களுக்கு தேவையான கழிவுகள் அந்த அந்த கழிவுகள் எல்லாம் க்ளீன் பண்ணணும். ஆடுங்க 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 கூட தான் இருக்கணும். நீ நீ குடிக்கவே உனக்கு நான் தண்ணி தர மாட்டேன், அப்போ எப்படி நீ குளிக்க முடியும்? நீ குளிக்க முடியாது, உன்னோட ஆடுங்களும் குளிக்கக்கூடாது, உன்னோட முதலியா முதலாளியான நானுமே குடிக்க மாட்டேன். இந்த ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நான் உனக்கு கொஞ்சம் தண்ணி தருவேன், நீ அந்த தண்ணியில் குடிச்சிக்கலாம், குளிக்கக்கூடாது. சரி, இப்போ உங்கள் மனிதர்கள் நடமாட்டமே இருக்காதான்னு கேட்டால் கண்டிப்பாக மனிதர்கள் நடமாட்டமே அங்கே இருக்காது. மூன்று நாளைக்கு ஒரு முறை வந்து கோதுமை கொடுக்கறதுக்காகவும் தண்ணி கொடுக்கறதுக்காகவும் ஏதாவது ஒரு வண்டிகள் வரும். அப்படி வரும் பொழுது அந்த முதலாளி என்ன பண்ணுவாராம், நஜீப் அவங்கள வந்து அந்த வண்டி ஓட்டிட்டு வரவங்கள்ட்ட, தீவனம் எடுத்துட்டு வரவங்கள்ட்ட பேச விடக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் தூரமாக அனுப்பி வச்சிருவாராம். அதை தாண்டி நஜீப் வந்து ஏதோ ஒரு விஷயம் அவங்கள்ட்ட பேச முயற்சி செய்கிறாருன்றதை இது இவர் பார்த்துட்டாருன்னா ஒரு அடி தானா சவுக்கால அந்த அடி வந்து அப்படியே மார்க் மாதிரி விழுந்துருமா. அந்த அளவுக்கு கொடுமைகள். அந்த ஆடு மேய்க்கிற இடத்துல இன்னொரு மனுஷன் இருந்திருக்காரு கட்டில் மேலேயே படுத்துக்கிட்டு. ஒரு நாள் தண்ணி ரொம்ப தாகமாக இருந்திருக்கு, எடுத்து குடிக்கலான்னு போகும் பொழுது அந்த கட்டில் மேலே இருந்த அந்த மனுஷன் வந்து வேகமாக நஜீப் அடிக்கிறாரு. என்னடா அது, நேற்று அவன் அடித்தான், இன்னைக்கு நீங்கள் அடிக்கிறீங்க, ஏன்டா அடிக்கிறீங்க, எனக்கு புரியவும் இல்லை, நீங்கள் லாங்குவேஜ் உங்களோட லாங்குவேஜும் எனக்கு புரியலையே அப்படின்னு திரும்பி பார்க்கும் பொழுது, தண்ணி கிடைக்கும் போது நீ குடிச்சிட்ட அப்படின்னு சொன்னால் இந்த தண்ணி உன் வயிற்றுக்குள்ளே போய் ஆசிட் மாதிரி அரிச்சிடும். ஸோ தண்ணி கிடைக்கும் பொழுது ஒரு துணியை எடுத்து வாயை நல்லா தொடச்சிக்கிட்டு அப்புறமா தான் குடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த கட்டில் மேலே படுத்திருந்த அந்த பழைய மனிதர் வந்து சொல்கிறாரு. இந்த உலகத்திலேயே அழுக்கான மனிதர்னா அவர் தானா, அவ்வளோ ஒரு அழுக்காக இருப்பாராம் அந்த மனிதர். சரின்னு இவனா நமக்கு நல்லது தான் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம், அந்த மாதிரி தண்ணியால் வாயை நல்லா தொடச்சிட்டு அப்புறமா அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அந்த பழைய மனிதரை காணாம். செத்து போயிட்டாரா, இருக்காரா, காணாம போயிட்டாரா, இல்லை அவரை இந்த முதலாளி ஏதாவது பண்ணிட்டாரா, எந்த கேள்விகளுக்குமே விடை தெரியல. இதன் பிறகு வேற வழியே இல்லை, இந்த எழுநூறு ஆடுகளையும் மேய்க்க வேண்டிய பொறுப்பு, அதன் கழிவுகளை க்ளீன் பண்ண வேண்டிய பொறுப்பு, வாக்கிங் கூட்டிகிட்டு போகிற பொறுப்பு, எந்த ஆட்டுக்கு என்ன உணவு கொடுக்கணும், எங்கே மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகணும், எல்லா பொறுப்புமே நஜீப் அவங்களோடது மட்டும்தான். நஜீப்க்கு ஒரு நிமிஷம் தலையே சுற்றி போகுது. வாழ்கிறதுக்கு ஒரு சின்ன ஹோப் கூட கிடையாது, இங்கேருந்து போகிறதுக்கான எந்த வழியுமே கிடையாது. அப்போ முதலாளி வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, ஒரு பைனாக்குலர் காமிக்கிறாரு, இதில் நீ பாரு அப்படின்னு சொல்லி. அவருமே பார்க்குறாரு. நஜீப் பார்க்கும் பொழுது ஃபுல்லாக தெரியுது, தெரியுதுல்ல, நீ எங்கே இருந்தாலும் இந்த பைனாக்குலர் வழியாக நான் உன்னை பார்த்துருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து முதலாளி நஜீப்க்கு சொல்கிறாங்க. சொல்லிட்டு மேலே பறந்துட்டு இருக்க ஒரு பறவையை டக்குன்னு சுடுறாரு. நீ எங்கேயாவது தப்பிச்சு ஓடி போகணும் அப்படின்னு என்ன மீறி யோசிச்சேன்னு சொன்னால் நான் உன்னை சுற்றுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்கிறாரு. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. ஆடுங்க கூட கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு படுக்க முடியாமல், நல்லா தூங்க முடியாமல் ரொம்ப நாட்கள் ரொம்ப கடுமையானதாக போயிட்டுருக்கு. ஒரு நாள் முதலாளி நான் வெளியே போகிறேன், நான் சீக்கிரமாக வந்துடுவேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த முதலாளியை நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விருப்பத்துக்கு ஏற்றாற் போல் தண்ணி குடிக்கிறாரு. அங்கே இருக்கிற ஆட்டு ஆடுங்களுக்கும் ஒட்டகங்களுக்கும் வைக்கப்பட்ட உணவுகளை வந்து தன்னோட வயிறு ரொம்புற வரைக்கும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு பத்தியா நான் உன்னை பழி வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி, இது ஒரு பழி வாங்குறது அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிக்கிறாரு. நாட்கள் போகுது போகுது, குளிக்காம முகம் அழுக்காகி தாடியெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து ஆடுங்க மேலே இருக்கிற சின்ன சின்ன பூச்சிக்கள் புழுக்கள் அவர் மேலேயும் வந்து இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. ஒரு நாள் வந்து கடுமையான குளிர், தாங்கவே முடியாத ஒரு கொடுமையான ஒரு நிலை. அங்கே படுக்கிறதுக்கு எவ்வளோ குளிர், எவ்வளவு மழை, எவ்வளவு வெயில் இருந்தாலும் அங்கே ஒரு குட்டி கூடாரம் மாதிரி இருக்கும். அந்த கூடாரத்துக்குள்ளே முதலாளி மட்டும்தான் இருப்பார். முதலாளியை தவிர அங்கே வேறு யாருமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட குளிரில் வந்து நஜீப் வந்து ஆடுங்களோட போய் படுத்துக்கிறாரு. அப்போது அவருக்கு ஒரு சாதாரண மனிதர்களுக்கான உடல் தேவைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த காமத்தின் தேவைகளை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு அங்கே யாருமே கிடையாது. ஆடுங்களை மட்டும்தான் அவருக்கு தெரியும். வேறு வழி இல்லாமல் ஆடுங்களோட உடலுறவு வச்சுக்கிறாரு. ஆனால் பென்யமின் வந்து இதை நாவலில் அழகாக எழுதியிருப்பார். இதை வந்து ஒரு வக்கரமாவோ ஒரு இச்சையாவோ எழுதாமல் சூழ்நிலைகளை இப்படி வந்து நஜீப் கையாண்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த எழுதியிருப்பார். ஆனால் இந்த மூவியில் வந்து சென்சார் இஷ்யூ வரும் அப்படின்ற காரணத்துக்காக அவங்க கொண்டுட்டு வரல. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே நஜீப் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம், ஆடுங்க கூட போய் படுப்போம், ஆடுங்களை கொத்த வர பாம்பு நம்மளையும் கொத்தட்டும் அப்படின்லாம் நினச்சிட்டு போயிட்டு ஆடுங்க கூடலாம் படுக்கிறாரு. ஆனால் என்ன மாய மந்திரமோ தெரியல, அந்த ஆடுங்களை கொத்த வர பாம்பு நஜீப்பை ஒன்றுமே செய்யலை. அந்த பாம்புங்களுக்கு கூட வந்து நஜீப்பை பிடிக்கல. அந்த அளவுக்கு உடல் வந்து ஒரு ஒரு அழுக்கா, அசிங்கமாக, அருவருப்பாக, ஒரு கேவலமான ஒரு உருவத்தோடு தான் வந்து நஜீப் அவங்க இருந்திருக்காங்க. வேறு வழி இல்லை, நம்ம தப்பிச்சு ஓடணும், ஓடிடலாம் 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 அப்படின்னு நினச்சிட்டே ஒரு நாள் அதற்கான வாய்ப்பும் கிடைக்கிது. தப்பிச்சு ஓடுறாரு ஓடுறாரு. நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நல்ல தண்ணி குடிச்சு நல்ல உடல் பல பலமோட இருக்கிற ஒரு மனிதராலேயே பாலைவனத்துலேருந்து தப்பிச்சு ஓட முடியாது. ஆனால் பெண் நம்ம நஜீப் என்ன பண்ணுறாரு, ஓடுறாரு ஓடுறாரு. ஒன்றரை நாள் வரைக்கும் ஓடி இருக்காரு. ஒன்றரை நாள் பாலைவனத்துலேருந்து ஓடி ஒரு ரோட்டை பிடிக்கிறாரு. அந்த ரோட்டில் போகிற எந்த காரில் உள்ளவங்களுமே இவரை ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா இவரோட உடம்பு அவ்வளோ ஒரு அசிங்கமாக அருவருப்பாக இருக்குது. கடைசியில் ஒரே ஒரு மனிதர் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு சவுதியில் விடுறாங்க மெயினில். அங்கே போயிட்டு ஒரு கேரளாவில் இருக்கிற கேரள ஒரு மலையாளி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, குளிப்பாட்டுறாங்க. பாஸ்போர்ட் வீசா எதுவுமே இல்லாமல் இவங்களை எப்படி இந்தியா அனுப்புறதுன்னு தெரியாமல் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போயிட்டு அவரை ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக இந்திய தூதரகங்கள்கிட்ட பேசுகிறாங்க. பேசிட்டு தன்னோட ஒய்ஃப் கிட்ட ஒரு மூணு வருடம் நான்கு மாதம் தன்னோட ஒய்ஃப் கிட்ட மூன்று வருடம் நான்கு மாதம் ஒன்பது நாட்கள் கழித்து பேசுகிறாங்க. பேசும்போது அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்கும்போது, உங்களோட கவலையிலேயே அம்மா இறந்து போயிட்டாங்க, நம்மளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்டதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து கேரளாவில் இருக்கிற அவரோட சொந்த வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு தன்னோட மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்காரு அப்படின்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. கேரளா மாதிரி ஒரு செழிப்பான ஏரியாவில் இருந்திருந்தா என்ன வேணாலும் சாதிச்சிருக்க முடியும். அட்லீஸ்ட் இவ்வளோ கொடுமைகள் இல்லாமல் தன்னோட மனைவி மக்களோட இருந்திருக்கலாம், தன்னோட அம்மாவோட மரணத்தின் போது பக்கத்தில் உட்காந்து அழுதுருக்கலாம். இது எதையுமே யோசிக்காமல் வறுமையை போக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பணம் தேவை, பணம் வேணும்னா நம்ம அயல்நாட்டுக்கு செல்லத்தான் வேணும் அப்படின்ற ஒரு முடிவை நஜீப் எடுத்ததின் பின்னணி தான் இவ்வளவு பெரிய கதைகள். இதை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியாக பென்யமின் வந்து சூப்பராக கொண்டுட்டு போயிருந்தார். அதற்கான அவார்ட்ஸ் அவருக்கு கிடைச்சது. அது போலவே ஆடுஜீவிதம் அப்படின்ற அந்த மூவி சர்வதேச அரங்கில் பேசப்பட்டுருக்கு. அதற்கான எல்லா விதமான அவார்ட்ஸுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நஜீப் அவங்களோட கேரக்டரை வந்து பிருத்விராஜ் வந்து அப்படியே சாப்பிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. நம்ம நோ பெயின் நோ கெயின் சொல்லுவாங்கள்ல, நம்ம உழை நம்மளோட உழைப்புக்கு தகுந்த ஊதியம் நமக்கு கிடைச்சே தீரும், வலி இல்லாமல் வாழ்க்கை இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ பிருத்விராஜோட ஹார்ட் ஒர்க்குக்கு அவருக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிருந்தது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் ஒரு நடிகராக சாதிச்சாரா அப்படின்றத தாண்டி கேரளா மாநிலத்தில் ஒரு ஒரு கோலிவுட் இந்த மாதிரி ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியை தூக்கி நிறுத்தியிருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பொதுவாகவே நம்மளோட வாழ்க்கையில் பல்வேறு விதமான சோகங்கள் ஏற்படும் போது நம்ம செத்து போயிடலாமா அப்படிலாம் நம்ம நினைப்போம். செத்து போயிடலாமா, நம்ம லைஃப்பை நம்ம குவிட் பண்ணிக்கலாமா, நமக்கு இருக்கிற மாதிரி பிரச்சனை இந்த உலகத்தில் எவனுக்குமே கிடையாது, எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கான், நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே நம்ம எல்லாருக்குமே வர்றது ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். ஆனால் நஜீப் மாதிரி ஒரு ஆள் அவ்வளோ ஒரு கொடுமையான இடத்துல இருந்து நானும் சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடப்பாவி, அங்கே என்னடா சின்ன சின்ன சந்தோஷத்தை அனுபவிச்சிங்க அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதர் காணாமல் போனார் இல்லையா, அந்த மனிதர் போனதுக்கப்புறம் அந்த கட்டில் எனக்கு கிடைச்சது, அதில் ஒரு சந்தோஷம். அப்புறம் அந்த ஆடுங்களோட குரலை கேட்குறது, சூரியனோட அஸ்தமனத்தை பார்க்குறது, தீவனம் வைக்க வர்ற மனிதர்களை பார்க்குறது, என்னைக்காவது ஒரு நாள் என்னோட ஒய்ஃபை பாத்திர மாட்டேனா, என்னோட குழந்தைய பாத்திர மாட்டேனா அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கிறது, அடி வாங்கி அடி வாங்கி மறுத்து போன உடல், இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன சந்தோஷங்கள் எனக்கும் கிடைச்சது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாள் மழை சோன்னு கொட்டுதான். மழையை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற அந்த அரேபியன் என்ன பண்ணுறாருன்னா பயந்துட்டு போய் அவரோட கூடாரத்துக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறாரு. நம்ம நஜீப் என்ற என்ன பண்ணுறாரு, மழை ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், நம்ம அதை அனுபவிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அரேபியன் என்ன சொல்கிறாருன்னா, வா வந்து என் கூட கூடாரத்தில் உட்காந்துக்க அப்படின்னு சொல்கிறார். அடப்பாவி, அவ்வளோ வெயில் அடிக்கும், அப் அவ்வளோ கடும் குளிராக இருக்கும், அப்போ கூட நீ என்னை இந்த கூடாரத்துக்குள்ளே விட்டதில்லை, இந்த நேரத்தில் மழைக்கு பயந்து நீ என்னை கூப்பிட்றியா, அப்போது நீ ஒரு கோழை, நான் வந்து ஒரு ஜெயிச்ச ஒரு ஆள் தான் அப்படின்ற மாதிரியான உணர்வு வந்து நஜீப் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் ஒரு துப்பாக்கி இருந்ததான் எடுத்து சுற்றுக்கலாம் அப்படின்னு கூட நினச்சாராம். ஆனால் ஜஸ்ட் now ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த அரேபியன் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாராம், நல்ல வேளை இந்த மழை என்னை சாகடிச்சிருன்னு பார்த்தா ரொம்ப பயமாக இருந்தது, ஆனால் என் கூட நஜீப் இருந்ததுனால இந்த சூழ்நிலையை நான் ரொம்ப அழகாக கடந்து போனேன், கடவுளுக்கு ரொம்ப நன்றி நஜீப்பை என் கூட கொடுத்ததுக்காக அப்படின்னு அந்த அரேபியன் சொல்லுவாராம். அப்போது நஜீப்க்கு ஒரு சின்ன யோசனை, பரவாயில்லையே இவருக்கு என் பேர்லாம் தெரியுது, அது மட்டும் இல்லாமல் என்ன கொடுத்ததுக்காக இவர் கடவுளுக்கு நன்றி சொல்கிறாருன்னா அப்போ நம்ம ஏதோ சாதிச்சிட்டோம் தானே அப்படின்ற மாதிரியான உணர்வுகள் எல்லாமே வந்து நஜீப் அவங்களுக்கு வந்திருக்குமா. வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம்ஸ் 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 ப்ராப்ளம்ஸ், நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூட இல்லை, நம்மள ஏமாற்றிட்டாங்களா ஏமாத்தலையான்னு கூட நமக்கு தெரியல, நமக்கு அடுத்த வேளை சாப்பாடு இருக்கா என்னன்னு தெரியல, நம்ம அம்மா உயிரோடு இருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இவ்வளோ மோசமான சூழ்நிலையிலையும் ஒரு மனுஷன் தப்பிச்சு வந்து இன்னைக்கு சந்தோஷமாக இருக்காருன்னா அது மாதிரி தான் நமக்கு வர கஷ்டங்கள், நமக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நாள் நம்மளை விட்டு போகும். பெரிய பெரிய மனிதர்களுமே பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் எவ்வளோ பெரிய மனுஷன், அவருக்குமே முள்முடி காயங்கள், மலம் கலந்த தண்ணீரை வாயில் ஊற்றுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் அவருக்குமே நடந்தது தானே. நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு பிரச்சனைகள் வர்றதை பார்த்து நம்ம பயப்படுறது, சூசைட் பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறது, யாரையாவது ரிவெஞ்ச் எடுக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு பரவாயில்ல, இந்த நொடியும் இந்த நிமிடமும் இந்த நேரங்களும் நம்மளை விட்டு கடந்து போகும். இந்த நிமிஷம் கஷ்டமான சூழ்நிலை நம்மளை விட்டு கடந்து போச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் நமக்கான விடியலுக்கான நேரமாக தானே இருக்கும். ஸோ சந்தோஷமாக நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப கூலாக, வலிகள் இருந்தாலும் ரொம்ப கூலாக கடந்து போக முயற்சி செய்யலாம். Thank you and do subscribe my channel.